பிரக்யா சிங் தாக்கூர் மத்திய பிரதேச மாநில பாரதிய ஜனதா கட்சி அரசியல்வாதியும் பஜ்ரங் தள் இயக்கத்தின் செயல்பாட்டாளருமான இவர் 2006 மாலேகான் குண்டுவெடிப்புகள் வழக்குகளில் முக்கிய குற்றவாளியாக கருதப்படுகிறார். மலேகான் குண்டு வெடிப்புகள் 2006 செப்டம்பர் 8ஆம் நாள் மராட்டிய மாநிலம் நாசிக் மாவட்டத்தில் உள்ள மாலேகான் என்ற நகரில் இடம்பெற்ற குண்டுத்தாக்குதலை குறிக்கும். இத்தாக்குதலின் போது 37 பேர் கொல்லப்பட்டனர், 100க்கும் அதிகமானோர் காயமடைந்தனர். இவர் 2019 இந்திய நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் போபால் மக்களவைத் தொகுதியில் போட்டியிட்ட இவர் முன்னாள மத்திய பிரதேச முதல்வரும் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் திக்விஜய் சிங்கை 3 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வென்றார். பிறகு ராஜ்நாத் சிங் தலைமையிலான 21 உறுப்பினர்களை கொண்ட நாட்டின் பாதுகாப்புத்துறைக்கான நாடாளுமன்ற ஆலோசனைக் குழுவில் பிரக்யா சிங் தாக்கூர் நவம்பர் 21, 2019 அன்று சேர்க்கப்பட்டடார். குண்டுவெடிப்பு குற்றவாளி தண்டனை பெற்ற பாஜக தீவிரவாதி பிரக்யா சிங் தாக்கூரை ஒப்பிடுகையில் திமுக முன்னாள் அமைச்சர் பொன்முடி சொத்து குவிப்பு வழக்கில் பெற்ற தண்டனை குறித்து பாஜகவினர் விமர்சிக்க எந்த அருகதையும் இல்லை என்று கடுமையான முறையில் திமுகவினர் விமர்சித்து வருகின்றனர். பிரக்யா சிங் தாக்கூர் மட்டுமல்லாது தேச விரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கைது செய்யப்பட்ட பல்வேறு பாஜக எம்எல்ஏக்கள் பட்டியல் 100 பேரை தாண்டி சென்று கொண்டிருக்கையில் அண்ணாமலை போன்றோர் சொந்த கட்சியினரை விமர்சிக்க முடியாமல் திமுகவினரை குறித்து விமர்சிக்க என்ன அருகதை இருக்கிறது என்று கடுமையாக விமர்சித்து வருகின்றனர்.